ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, இல்லை பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பரங்கிக்காவோட புளிமண்டி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பரங்கிக்காவை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே நான் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க செய்யலாம். பரங்கிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் சி நிறைய நிறைஞ்சிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகரிக்கும். இப்போ வானிலை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துக்கோங்க. பரங்கிக்காவில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால இது டைஜஷன் ப்ராப்ளம்க்கு ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் உள்ளவங்க இதை எடுத்துக்கிட்டால் நல்லது. அதே மாதிரி முடக்குவாதம் உள்ளவங்க கூட இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம வீட்டில் அரைச்சி அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். பரங்கி இது இப்போ வதக்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க பரங்கிக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. இப்போ கொஞ்சமாக புளி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கூடவே இதுக்கு புளி ஊற்றணும். புளி மண்டின்னு தான் பேர், அதனால் புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. பரங்கிக்காவை நல்லா குழைய வேக விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் ரொம்ப டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். இது இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.